அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த மீனிங் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் இல்லையா? என்ன அப்படின்னா, நேற்று வந்து சொன்னேன், யா அல்லாஹ் இப்ராஹிம் நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிந்தது போன்று முகமது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிவாயாக. ஓகே, அதுக்கடுத்து நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன் அப்படின்னு இறைவனை பார்த்து சொல்லுவோம். நீ புகழுக்குரியவனாகவும் மகத்துவம் மிக்கவனாகவும் இருக்கிறாய் அப்படி சொன்னாலும் ஓகே தான், மகத்துவத்திற்கும் உரியவன் சொன்னாலும் ஓகே தான், அது பிரச்சனை கிடையாது. ஓகேவா? யா அல்லாஹ் இறைவா, அல்லாஹும்ம இறைவா, இப்ராஹிம் நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்கள் மீதும் நீ அருட்பேறு பொழிந்தது போல் எனது முகமது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் என்ன செய், நீ அருட்பேறு புரிவாயாக அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து சொல்லணும். நிச்சயமாக நீயே புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவனாக இருக்கிறாய். இங்கே வந்து நிச்சயமாக நீங்கள் சொல்லியிருப்பீங்க இல்லையா, இங்கே வந்து நம்ம நிச்சயமாகன்னு சொல்லியிருப்போம். எங்கே நிச்சயமாக புகழுக்குரியவனாகவும் இன்னும் மகத்துவத்திற்குரியவும் உள்ளவனாக இருக்கிறாய் அப்படிங்கிற மாதிரி இங்கே அதே அர்த்தம் சேமாக வரும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவோட அர்த்தங்களை பார்த்து படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.